வணக்கம் ப்ரோ. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா அமீர்டெக்ஸ். அமீர்டெக்ஸ் கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்புல கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்துல தான் ஜி. நம்ம கடைக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஜங்ஷன்ல இறங்குனீங்கன்னா சிங்காரத்தோப்புன்னு கேட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கேரளா மிஸ் பக்கத்துல அமீர்டெக்ஸ்னு கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க, வந்துடலாம். அப்படி இல்லை சத்திரத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. சிங்காரத்தோப்பு ஸ்டாப் தான் மெயின் ஸ்டாப் சிங்காரத்தோப்பு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல அமீர்டெக்ஸ். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Calcutta item, Bombay item, Delhi item, Nagpur item, அது மட்டும் இல்லாமல் லூதியானா ஐட்டம், எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே லோக்கல்ல இருக்க கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளியூருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் மலேசியா, ஸ்ரீலங்கா அது மாதிரி ஊருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்னவோ இப்போ தீபாவளிக்கு கரண்டா என்னென்ன ரேட்டு என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சாம்பிள் மட்டும் ஒரு வீடியோ பார்க்க போறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது ஃப்ராக். அதாவது போன வீடியோ நீங்க கேட்டிருந்தீங்க எல்லாமே நான் கிட்ஸ் ஃப்ராகாவே போட்டுறீங்க, ரேட்டு கம்மிக்காண்டி கிட்ஸ் ஃப்ராக் காமிக்கிறீங்களா அது மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காண்டியே இப்போ பார்த்தீங்கன்னா அதுல பெரிய கலெக்ஷன்ஸ் கிட்ஸுக்கு தான் பார்க்க போறோம். கிட்ஸ்ல அதுக்கு அடுத்த ரேஞ்சுக்கு உள்ளது, அடுத்த சைஸுக்கு உள்ளது. ஃபர்ஸ்ட் பாக்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ல 20 to 30. உங்களுக்கு சைஸ் 2 வயசுல இருந்து 8 வயசுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தோம்னா நீங்களே எதிர்பார்க்க முடியாத ரேட்டு 170 ரூபா. பாருங்க, ஸ்டார்டிங்ல இந்த இதுதான் ஸ்டார்டிங் சைஸ். இதுல இருந்து பெருசு வரைக்கும் வரும். ஒரு பாக்ஸுக்கு 6 பீஸ் வரும், 6 சைஸா வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, எல்லாமே அருமையான கலர் தான். வெறும் 170 ரூபாய்க்கு 20 to 30 frock. Frock மட்டும்தானா? அப்படியும் இல்லை, மிடியும் இருக்கு. 20 to 30ல மிடியும் இருக்கு, ஃபேன்சி மிடியும் இருக்கு. இதோட ரேஞ்சு பாத்தீங்கன்னா 200 வரும். இதுவும் பாத்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸ் வரும், 3 கலர்ஸ் வந்துடும். சைஸ் 6 விதமான சைஸா வந்துடும். 2 வயசுல இருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் இந்த பேக்லேயே வந்துடும். பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல ஸ்கர்ட்டு. அடுத்து நெக்ஸ்ட் பாக்குறது வந்து ஃபுல் வெஸ்டர்ன்ல ஃப்ராகு, கோட்டு, பேண்ட்டு அப்படியே மூணுமே காம்போவா ஒரு இதுல வந்துடும். இதோட பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 6 பீஸ் வந்துடும், 3 கலர் வந்துடும். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 26ல இருந்து 30 வருது, 32 to 40 வருது. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 260ல இருந்து இருக்கு ஸ்டார்டிங். இதோட ரேஞ்ச் 260. பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி 3 கலர்ஸ் 6 பீசஸ். அடுத்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் லெகின்ஸ் பேண்ட் டைப். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸ் வந்துடும், 3 கலர்ஸ் வந்துடும். இதோட டாப்பு, பேண்ட்டு, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, அருமையான கலர் தான். ரெட்டு, க்ரீனு, எல்லோ, மொத்தம் 3 கலர்ஸ் வந்துடும், 6 பீசஸ் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 210 ரூபா மட்டும்தான். சைஸ் 26ல இருந்து 30 வரைக்கும். ஒரு 5, 6, 7 வயசு பிள்ளைங்க தாராளமாக போடலாம். நீங்கள் நல்லா ப்ராஃபிட் வச்சு அந்த மார்ஜின் வச்சு விற்கலாம்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, சும்மா அருமையாக இருக்கும், லட்டு மாதிரி இருக்கும். எடுத்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட காமிச்சிங்கன்னாலே அப்படியே பறந்துடும். அது மாதிரி சரக்கு தான் இப்போ தீபாவளிக்கு இறக்கிருக்கோம். ரொம்ப லோ ரேஞ்சில் அதிக லாபம் தரக்கூடிய சரக்கு. வெஸ்டர்ன் டைப்பு உங்களுக்கு டாப்பு ஸ்கர்ட்டு, பியூர் காட்டன்ல ஸ்கர்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸ் வந்துடும். இதே மாதிரி பாக்ஸ் வந்துடும், பாக்ஸுக்கு 6 பீஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலை 190 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சோலி. எல்லா ஐட்டமும் இருக்கு. சோலி, சுடிதாரு எல்லா டைப்பும் இருக்கு ஜி. பிளாசோ பேண்ட் டைப்பு எல்லாமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சோலி டைப்பு. இதுக்கு ஸ்கர்ட்டு, டாப்பு, ஷாலு இது மாதிரி எல்லாமே வந்துடும். இதே மாதிரி பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வந்துடும். 3 colours, violet, navy blue, pink. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 390 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். பெரிய சைஸ் 470, 390 ஸ்டார்டிங். ஒரு பாக்ஸுக்கு செட் ஆஃப் சைஸ் பார்த்தீங்கன்னா 26 30, 32 34 XL 3 set of sizes இருக்கு. எந்த சைஸ் வேணும் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்க்குறது சாட்டின்ல சுடிதாரு, பெல்ட் டைப்ல லெகின்ஸ் பேண்ட்டோட வந்துடும். இதோட ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிருங்க. வெறும் 260 ரூபாய்க்கு தான் இவ்வளோ ஃபேன்சியா, மிக ஃபேன்சியா, ரொம்ப ஃபேன்சியா வெறும் 260 ரூபாய்க்கு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸு, 3 கலர்ஸு, நவாப்பழ colour, pink colour, green colour, எல்லாமே அருமையான கலர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு ஒரு பாக்ஸு, ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ், மொத்தம் 6 சைஸ் இருக்கும், 6 பீஸ் இருக்கும். மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பொட்டிக்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா நல்லா ப்ராஃபிட்ல விற்கலாம். ஃபுல்லாக ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃப்ராகு, கோட்டு, இதுலேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. சிங்கிள் பீஸ் ஐட்டம் வேணாலும் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 470 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் டாப்பு ரங்கோலி பட்டியாலா டைப்பு. இப்போ தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன் வந்திருக்கு, ரங்கோலி பட்டியாலா டைப்பு. இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட்டு, டாப்பு, உங்களுக்கு ஹேண்ட் பேக்கோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீசஸ். இதுவும் செட் ஆஃப் சைஸஸ் தான் வரும். 3 3 சைஸு 6 6 பீஸ் பாக்ஸில் வந்துடும்.
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 390 வரும். கலர்ஸ் 3 கலர்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த செக்ஷன்ல உள்ள பார்த்துருக்கோம். இப்போ அப்படியே அடுத்த செக்ஷன் நம்மள்ட்ட அடுத்த கேபினா இருக்கும். இதெல்லாம் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் கண்டினியூஸா எடுத்தா மட்டும்தான் இது ஃபுல் கலெக்ஷன் ஒரே வீடியோல பார்க்க முடியும். அப்படி நம்ம பண்ணா நம்மளுக்கு ஒன்றும் கலெக்ஷன் சரியா பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குறது இந்த கேபின்ல என்னென்ன இருக்கோ அதை காமிக்கிறேன். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சுடிதார் பட்டு டைப். இதெல்லாம் கேட்லாக் பீஸ் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கேட்லாக்ல ஒவ்வொரு பாக்ஸ்லயுமே கேட்லாக் இருக்கும். லெகின்ஸ் பேண்ட்டு, சுடிதார், ஃபேன்சி சுடிதார். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீசஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா எல்லோ, மெரூனு, க்ரீனு, மொத்தம் 3 கலர் 6 பீஸ் வந்துடும். இதோட சைசஸ் பார்த்தீங்கன்னா 28 30, 32 34, XL 3 set of sizes வரும். ஒரு செட்டு பாக்ஸுக்கு வந்து 6 பீஸ் வந்துடும். 3 பீஸ் வந்து 3 கலர்ஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 300, 300 ரூபாய்க்கு நல்லா நீங்கள் ப்ராஃபிட் வச்சு விற்கலாம், தாராளமாக விற்கலாம். நீங்கள் பயப்படவே வேணாம். இந்த ஏரியா எடுத்துகிட்டு போனால் விற்குமா விற்காதா பயப்படவே வேணாம். இந்த மாடலுக்கு இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் டபுள் மார்ஜின் வச்சு கூட விற்கலாம் உங்களோட ஏரியாவுக்கு பொறுத்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாட்டின்ல ஃப்ராகு. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக் பீஸு, டாப்பு லெகின்ஸ் பேண்ட்டோட வந்துடும். ஒவ்வொரு மாடல்லையும் இந்த மாதிரி கேட்லாக் இருக்கும். ஒரு சில ஐட்டத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கேட்லாக் வச்சே வந்து கேட்லாக் இல்லாமல் பீஸே வராது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெகின்ஸ் பேண்ட்டும் வந்துடும். பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 6 பீசஸ். அல்டிமேட்டான கலர் தான் இருக்கும். எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் பறக்கும். நீங்க சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே கிடைச்சிரும் சரக்கு. லேட்டாக வந்தீங்கன்னா அடுத்த லாட்டில் இது இல்லாமல் வேற லாட்டில் எடுப்பீங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300. அதே தான் செட் ஆஃப் சைசஸ் வரும். அது மாதிரி சிங்கிள் பீஸ் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா நம்ம கடையில் எடுக்க முடியாது. நம்ம ஒன் அண்ட் ஒன்லி கடைங்களுக்கு மட்டும்தான், சேல்ஸுக்கு மட்டும்தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இதுல ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுக்க முடியாது. நம்மள்ட்ட இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக வேணா 6 பீஸ் வேணா எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டு பூனம் கிளாத்தில் ஃப்ராகு, டாப்பு, லெகின்ஸ் பேண்ட்டு அப்படியே செட்டாகவே வந்துடும். உங்களுக்கு ரொம்ப லோ மார்ஜின்ல செட்டாகவே வந்துடும். நல்லா ப்ராஃபிட் தரக்கூடிய வியாபாரம். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு இந்த மாதிரி சரிங்க, ரெட்டு, பிங்க்கு, ஸ்கை ப்ளூ எல்லாம் அல்டிமேட்டான கலர் தான் இருக்கும். எடுத்து காமிச்சோமா வித்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க பேரம் பேசுற வேலை எதுவுமே இருக்காது, அருமையா விற்கலாம். இதோட ரேட்டுலாம் நீங்க கேட்டீங்கன்னா அசந்தே போயிருவீங்க. வெறும் 270 ரூபா தாங்க. இவ்வளவு பெரிய சைஸை நீங்க வெறும் 270 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு நீங்க 600 ரூபாய்க்கு கூட சேல்ஸ் பண்ணலாம். உங்களோட வியாபாரத்தை பொறுத்து அது. நம்ம எல்லா ரேஞ்சிலையும் வச்சிருக்கோம். நம்ம ரொம்ப வீடியோ போடுறது வியாபாரிங்க வந்து நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வீடியோ போடுறோம். நம்மள்ட்ட 1 2 வாங்க முடியாது, எல்லாம் பாக்ஸாக தான் வரும்.
நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சி ஜார்ஜெட்ல சுடிதார். இந்த மாதிரி டாப்பு, லெகின்ஸ் பேண்ட்டு, எல்லாத்துக்குமே பேண்ட் வச்சு வந்துருச்சு ஜி. ஃப்ராக் வேணுமா ஃப்ராக் இருக்கு, சோலி வேணுமா சோலி இருக்கு. Leggings pant model churidar low ரேஞ்சில் நீங்கள் நான் ஒரு 600 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி வேணுமா தாராளமாக இந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கேட்லாக் தான். இப்போ பட்டையை கலப்பும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும். நீங்கள் பாருங்க, கலர்ஸாக பாருங்க. க்ரீனு, ஆரஞ்சு, பர்பிள் எல்லாமே அல்டிமேட்டான கலர் தான். இதேமாதிரி பாக்ஸ் தான், 6 பீஸ் பாக்ஸாக வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 340லேருந்து இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன பாருங்க, FANCY CHUDITHAR. இந்த மாதிரி சுடிதார் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே எடுக்க முடியாது. FANCY CHUDITHAR பேண்ட்டு பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் பேண்ட், நல்லா குவாலிட்டியான பேண்ட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 26 30, 32 34 XL எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வரும். அதாங்க கலர்ஸ் பாருங்க, சும்மா தெரிக்கும் கலர். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அட்ராக்ஷனாக இருக்கும். மொத்தம் 6மே 6 கலராக வரும். சும்மா பட்டையை கலப்போம். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இது பெரிய சைஸ், ஒரு 10 வயசுக்கு மேலே போகலாம். 525 ரூபா வரும். நல்லா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலு லெகின்ஸ் டாப் மாதிரி, வெஸ்டர்ன்ல டாப்ஸ் லெகின்ஸ் பேண்ட் மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா வித் பெல்ட்டோட வரும். பெல்ட்டு லெகின்ஸ் பேண்ட், இந்த ஹிப்புக்கு பெல்ட் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸ் வரும், 3 கலர் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 250 தான் வரும். ரொம்ப லோ ரேஞ்சு 250 தான். இப்போ நீங்க கேட்கலாம், நம்ம லோ ரேஞ்சு மட்டும்தான் இருக்குங்களா? நம்ம வந்து கொஞ்சம் பெரிய ஷோரூம் வச்சிருக்கோம், கொஞ்சம் ஹை கிளாஸ்லாம் இருக்கு, நம்மள்ட்ட வச்சிருக்கிறதே கொஞ்சம் பிராண்டடாக தான் மெயின்டைன் பண்றோம். அது மாதிரி வேணும்னாலும் நம்ம தனி வச்சிருக்கோம். உங்களுக்கு அடுத்த வீடியோல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அப்டேட்லாம் பண்றோம். ரேட்டு காஸ்ட்லியில எதுவும் இருக்கா ஃபேன்சியா அப்படின்னா ரேட்டு காஸ்ட்லியில எங்கேயுமே எடுக்க முடியாது. ரேட்டு மிக குறைஞ்ச லாபத்துல எங்களோட ப்ராஃபிட் ரொம்ப கம்மியா வச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அது அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வெஸ்டர்ன் டைப்பு. இதே மாதிரி பாக்ஸில் சிங்கிள் பீஸ் பாக்ஸ் 6 பீஸ் பேக்கிங்ல வந்துடும். லெகின்ஸ் பேண்ட் வித் லெகின்ஸ் பேண்ட்டோட இந்த மாதிரி பேக்கிங் வரும். ஒவ்வொரு பாக்ஸ்லையும் 3 3 கலர் 6 6 பீஸ் இருக்கும். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 425 ரூபா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாட்டின்லேயே western frock with leggings pant அப்படியே செட்டாகவே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 பீஸ் வந்துடும், 3 கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு. இந்த சைஸ் ஒரு 10 வயசு போடுற அளவே உங்களுக்கு 310 ரூபா. நீங்கள் நல்லா மார்ஜின் வச்சு விற்கலாம், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒவ்வொரு ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. சாம்பிள் இல்லாமல் நம்ம கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம், எக்கச்சக்கமான ஐட்டம், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள்ட்ட வந்து செலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து ஒரு என்ட்ரி கொடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பா உங்க கடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் மேக்சிமம் எடுத்துட்டு தான் போவீங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டது எல்லாமே வேற சேனல்ல இருந்து நம்மளோட வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். இனிமேட்டு வரப்போற வீடியோ ஃபுல்லாமே நம்மளோட ஓன் சேனல்ல இருந்து வரப்போகுது. அதனால அடிக்கடி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்பப்ப என்ன பண்டல் வருதோ அது வீடியோவோ ஷார்ட்ஸாவோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு புது கலெக்ஷன்ஸ் பார்த்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பா நீங்க அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு ரிலேஷன், உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்ல உங்க மூலியமா ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.